ஓ, வேலை கேட்கறவங்க வேலை செய்வியா?
எப்பேற்பட்ட வேலையெல்லாம் கரைச்சி குடிச்சுக்கிற, இது ஒரு வேலையா?
முதல்ல வேலை மறிச்சு பேசியா?
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் தலைவரா. எவ்வளவு சம்பளம் தருவா?
ஒன்பது மணில இருந்து ஆறு மணி வரை கத்து நானூறு ரூபாய் சம்பளம் தரேன்.
என்னன்னு கத்தனா?
பல இரும்பு சாமான் ஈயம் பித்தளைக்கு வாங்கப்படும்.
உண்மையா ஈயம் பித்தல தங்கம் வெள்ளி வாங்குறேன்னு சொல்ல வேண்டியதானே?
நீ வேலைக்கே உழ வச்சிருவ போலியா, இட உடமா பேசுறியா?
என்ன பண்றது, இந்த வாயால கெட்டி சீரழிஞ்சு கிடக்குறேன்.
இந்த பாரு, தொழில்ல நம்பிக்கை நாணயம் தான் தேவை.
நம்பிக்கை நாணயத்தை வச்சு என்ன பண்றது, ஒரு பிரயோஜனமும் இல்ல.
யோ, நேர்மை வியாபாரம் பண்ணாதான் என்ன ட்ரிப்பு கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுவாங்க.
சரி, ஏதோ பேசுற, எவ்வளவு லாபம் வரும் ஒரு நாளைக்கு?
வேலைக்கு வந்துட்டு இதெல்லாம் ஏன் கேட்டாடப்பா?
சரி, அது என்னத்துக்கு எனக்கு இப்ப கத்துறேன் கேக்குதா பாரு. பழைய இரும்பு சாமா பித்தளைக்கு பேச கொடுக்கப்படும்.
ஓ, பேர் சம்பளம்லாம் தரமாட்டான், வெறும் காசு மட்டும் தான் தருவான்.
சரிதாம்பா, அந்த வீட்டுக்காரன் வர நான் வியாபாரம் பண்ணிட்டா.
பண்ணு, எப்படி பண்றேன்னு பாக்குறேன்.
என்னப்பா என்னண்ணா வாங்குவீங்க?
கம்மல், மூக்குத்தி, மோந்திரம் எல்லாமே வாங்குவோம்.
நெக்கில் தயா உனக்கு பிளாஸ்டிக் பொருள் ஏன் வாங்குவ?
பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே வாங்குவியா?
ஓ, கஸ்டமர்கிட்ட தன்மை பேசியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு இருக்கியா?
நம்மளே முடிக்கிறதுங்கிறா.
வியாபாரம் பண்ணும்போது தொன் தொன்னு பேசிங்கிறான். என்ன கேக்குது உங்ககிட்ட?
இங்க வாயா போயான்னு சொல்ற வெள்ளம் வச்சுக்காத.
வாங்க சார் போங்க சார், நான் மரியாதை கொடுக்க முடியும். அட போடா, உங்களுக்கு ரெண்டு கை தாங்குது, எனக்கு ரெண்டு கை தாங்குது.
என்ன இவன் ஓவரா பேசுறான்? டேய், என் ஊர்ல வந்து எவ்வளவு இளத்தாரமா பேசுற நீ?
டேய் என்னடா பண்ணுவ? நான் ஊருக்குள்ள நாலு பேரை வச்சுட்டு வந்துக்கிறேன்.
இதெல்லாம் சொல்லவே இல்லப்பா நீ.
அட இதெல்லாமே ஏன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க? கம்முனீரியா.
நீ பேசுறது ரொம்ப ஓவரா இருக்குதா. அவனை நீ டிவி தீக்கிறடா.
ஏப்பா என்னதுப்பா டீ தூக்குறா?
அவன் எவ்வளவு தெனாட்டுல பேசுறான், அதுக்காக துப்பு இல்ல டிவி தூக்கத்துக்கு இதுவாக்குதா அவனுக்கு?
ஓ, கம்மனி ஏறி அந்த டிவியை தூக்கிட்டான்.
டிவி தூக்கி என்ன பண்ண போறான்? கம்முனு ஏரியா, ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னடா ஒன்னே பண்ண முடியாத, சூற விட்டுருவேன். என்ன நினைச்சுக்கிறேன் என்ன பத்திய?
கேரு செட்டிங்கா போண்டா முக்குண்டா.
டேய், நான் ஊத்தான கட்டிங்க அடிக்கிறீங்க?
பாப்பா எதிர் வீட்டுக்கார தம்பியா, என்ன தெனாட்டுல பேசுறான் பாப்பா?
தெனத்துல பேசுறானா? யோ நாயா, எங்க ஊர்ல வந்து தெனத்துல பேசுற?
தபார், என்னை பத்தி தெரியாது, ஓவரா பண்ணி நிக்கிறீங்க.
நோ, நானா பாத்துங்கிறானா பழம் ஒன்னு குண்ணாவனா?
நாலு பேர் அடிச்ச ரவுடியா மாமா.
ஏப்பா அந்த ஆளு எப்படியோ தெரியாம பேசிட்டான், டீ வைங்கப்பா.
நீ தான் தெரியாம பேசான்ற. அவன் பாரு அந்த மூக்க போட்டு அப்படியே நிக்கிறான் பாரு.
ஏய் என்னடா என்ன பண்ணணுன்றா?
உனக்கு என்னமோ தெரியல, ஏறி ஏறி வர.
யோ மன்னிப்பு கேளியா?
மன்னிப்பு என் மூக்குக்கும் பிடிக்காது, என் வாய்க்கும் பிடிக்காது.
ஓ, உனக்கு வேலை கொடுக்க முடியாது போயா.
என்ன அவனுங்களுக்காக எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றா?
வியாபாரம் பண்ணாக்கா வர்ற வியாபாரத்தை கெடுத்து விட்டுக்கிறதுக்கா?
இந்த மாதிரி பிள்ளைகா பசங்க எல்லாம் சம்பாதிச்சாதான் வியாபாரம் ஒழுங்கா பண்ண முடியும்.
யார பிள்ளைக பையன்றா? டேய் தூக்கி போட்டு விடா.
டேய் போட்டு பாடுறா, அப்புறம் தெரியும்டா இந்த போண்டா முக்கனை பத்தி.
என்ன இவன் இவ்வளவு நிக்கல பேசிக்கிறான்? என்னடா பண்ற தம்பியா?
நாடா பண்றதுன்னா தூக்கி போடு.
போட்டுலான்றியா?
டேய் போட்டு பாடுறா.
டேய், எவன்ட்டு பொருளை போட்டு பாரு போட்டு பாருங்கிறியா?
யோ இரியா, அவன் போட்டான்.
என்ன இவன் என்ன ஒண்ணுத்துக்கு உதவாதுன்னு நினைச்சுக்கிறானா? பாடுறா போடுறான்.
போட்டான்.
போட்டாண்டா, சுக்குநூறா உடைஞ்சு போச்சுடா.
நீ கவலைப்படாத, நான் வாங்கி தரேன்.
என்ன வாங்கி தரா? அதான் ஒஷ்டினேன்.
ஒழுங்கு மரியாதையா அதுக்கு காசு கொடு.
நான் எதுக்குடா காசு தரணும்?
நோ, நீ என்ன வச்ச அதுக்கு நீ தான் காசு தரணும்.
அவன் தென்னாட்டுல பேசினானா?
ஏம்பா தெனாட்டுல பேசணும்ல, மன்னிப்பு கேட்டுற.
கேட்டா போச்சு, மன்னிச்சிருப்பா, இதுக்கு துட்டு கொடுத்துரு.
மன்னிச்சிருப்பா, துட்டு குடுத்துருப்பாவா? ஏய், நீ எவ்வளவு எலகாரமா பேசுற?
அதுதான் மன்னிப்பு கேட்டானப்பா, காசு கொடுப்பா.
டேய், என்னடா எல்லாம் கூட்டு கலவனு பேசுறீங்க? என்னடா உங்களுக்கு?
இந்த மாதிரியா நான் திட்டினதுக்கு மன்னிப்பு கேட்டேன், ஒழுங்கா காசை கொடுத்துரு, இல்லைன்னா ஊர்ல எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
நோ, ஊர்ல எல்லாரும் கூப்பிட்டு அசிங்கம் பார்த்து போறானா, காசு கொடுத்துருந்தா.
அட பாவீங்களா, சும்மா தானடா வந்தேன், காசு வேற கேக்குறீங்களாடா?
டக்குனு கொடுப்பா, வியாபாரத்துக்கு போனோம்.
ஏம்பா குடுத்துருப்பா, அவர் பாத்துலயா கொட்டிக்கிற.
என்னப்பா இருமா வாங்குறீங்க?
வாடா, அவங்க வாங்குறாங்க, நீ ஏன் நியாயத்தை கேளு.
விற்கிறாங்களா நாயத்தை?
அப்படியே போட்டுனா சரின்னு போய் உங்க கேள்ற.
டேய், நான் சொல்றது கேளுடா. என்னப்பா வாங்குவேன்னு கேட்டேன்.
அப்புறம்
மூக்குத்தி மோந்திரம் கபுல்லாம் வாங்கணும்னு சொன்னேன்டா.
அப்ப காயலாங்கடையில நகை கடை.
டேய், இவன் நெக்கலுக்கு பேசிக்கிறான்டா.
இந்த பாருப்பா, அதான் நெக்கலா பேசிட்டா சாரி கேட்டேன்.
அதான் சாரி கேட்டானவன்.
சாரி கேட்டாதான் நான் கோவத்துல டிவியை வச்சுட்டேன்.
தப்பு பண்ணதுக்கு சாரி கேட்டான். டிவி ஓட்டத்துக்கு நீ தான் வாங்கி தரணும்.
கரெக்டா சொன்னப்பா, மண்டை மழமான்னு இருந்தாலும் உள்ள ஷார்ப்பா இருக்குதுப்பா.
எங்க அம்மா சின்ன வயசுல சொல்லும், உனக்கு மண்டையில மூளை ஜாஸ்தி இருக்குன்னு.
நேத்து ஜாஸ்திக்குதே. ஆக மொத்தம் எனக்குள்ள போட்டிங்க. எவ்வளோடா அந்த டிவிய?
ஒரு ஐநூறு ரூபாய் கொடு.
டேய், ஓடாத டிவி தரடா எடுத்து போறீங்க, இது ஏன்டா ஐநூறு ரூபாய்?
நோ, அவன் டிவி எவ்வளவு வேலை சொல்றாங்க, நீ குத்துதான் ஆகணும்.
குடுப்பா, பாவம் ஏழைப்பட்டவங்க.
இன்னொரு சாரி கூட கேட்டுறேங்க, காசை கொடுங்க.
போண்டாமுக்கா நல்லா வருவாடா. இந்தாடா ஐநூறு ரூபாய்.
எப்பா ரொம்ப நன்றி சாமியா.
சரி, இந்த ஒஞ்ச டிவி எடுத்துக்கினா என்ன கொடுடா.
இது என்ன முப்பது ரூபாய் தான் போவோம்.
ஏடா ஐநூறு ரூபாய் வாங்குனீங்களாடா, முப்பது ரூபா தான் போக மாட்டீங்க.
அவங்க டிவி ஐநூறு ரூபான்றாங்க, உன் டிவி முப்பது ரூபா தான் போகுதுன்றாங்க. இஷ்டம் தான் கூட இல்ல எடுத்துன்னு போயேன்.
இத அண்ணன் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாரு? காசெல்லாம் கேட்க மாட்டாரு, நாங்களே எடுத்து போறோம்.
பெருந்தன்மையா குத்துடுறா.
பெருந்தன்மையா குத்துணுமா? சரி வா போலாம் வா,
ஓ டிவி நாங்க எடுத்துக்கிட்டுமா?
எடுத்து தொலைங்கடா.
ஏமாத்தானுங்க, பார்த்து வியாபாரம் பண்ணுங்க.
பாத்தியா வியாபாரத்தை நீயும் பண்றிய இவ்வளவு நாளா.
அட பாவி, ஐம்பது ரூபா டிவி ஐநூறு ரூபாய் வித்துட்டியாடா.
இப்ப எனக்கு எவ்வளவு தருவ சம்பளம்?
நானூத்தி ஐம்பது ரூபா தரேன்டா.
நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சது நானு, அதே நீ எனக்கு திரும்பி தருவியா? போடா, உன் வேலையை வேணாம், ஒண்ணு வேணாம்.
அட பாவி, நேக்கா வந்து காசு சம்பாத்தியம் பண்ணிட்டு போயிட்டானே.